போலீஸ் அதிகாரிகள் மற்றும் பெண் காவலர்களை அவதூறாக பேசியதாக பதியப்பட்ட வழக்கில் இன்று அதிகாலை யூடியூபர் சவுக்கு சங்கர் தேனியில் கைது செய்யப்பட்டார். அவரை கோவை மாநகர சைபர் கிரைம் போலீசார் கோவை அழைத்து வருகிறார்கள். காவல்துறையில் பணியாற்றும் பெண் காவலர்கள் குறித்து ஒரு வீடியோவில் அவதூறாக பேசியதாக சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
இவர் ஒரு ஐஜியா இருப்பார். சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேலே காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருது?
கண்டிப்பா இல்லை.
ஆ?
Your position, your power.
போகிற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாகவும் love பண்ணுறாங்க, சபார்டினேட்ஸாக லவ் பண்ணுறாங்கன்னா என்ன உன் அழகை பார்த்தா? இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தான்னா நல்ல போஸ்டிங் கிடைக்குன்றது தானே. உன் வீட்டில் வேலை செஞ்ச டிரான்ஸ்ஜெண்டர் உன் ப உன் பேரை என் நெஞ்சில் பச்சை குத்துது. இன்னும் அவ்வளோ பெரிய போலீஸ் அதிகாரி நீங்கள், நீ இவனே ஒரு பொறுக்கி.
தேனியில் தனியார் ஹோட்டலில் தங்கியிருந்த சவுக்கு சங்கரை நள்ளிரவு மூன்று மணி அளவில் கோவை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்துள்ளனர். அவர் கோவையில் உள்ள சைபர் கிரைம் அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்டு விசாரணை நடத்தப்படவுள்ளது. இதைத் தொடர்ந்து சவுக்கு சங்கரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவும் போலீசார் திட்டமிட்டுள்ளனர். முன்னதாக சவுக்கு சங்கரை அழைத்துச் சென்ற போலீஸ் வாகனம் ஒரு இடத்தில் விபத்துக்குள்ளானது. இதில் சங்கருக்கும் போலீசாருக்கும் லேசான காயம் ஏற்பட்டது.